சிக்கிய அடுத்த போராளி எல்லாம் பெரியாரிச கும்பலா? சேலம் R R biryani video viral. தற்பொழுது அரசியல் பக்கம் எட்டி பார்த்தால் அரசியல் களமே முற்றிலும் மாற்றத்தை கண்டுள்ளது. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு திமுகவை ஆதரித்து பாஜகவை எதிர்த்து பேசி வந்த பல தரப்பினர் தற்பொழுது பாஜகவை ஆதரித்து திமுகவை எதிர்த்து பேசி வருகிறார்கள். இதற்கு திமுக கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் செய்த ஆட்சி திறனே காரணம் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்னென்ன காரணங்களை முன்வைத்து திமுக இந்த ஆட்சியை அமைத்ததோ, என்னென்ன வாக்குறுதிகளை முன்வைத்து இந்த ஆட்சியை கைப்பற்றியதோ அவை அனைத்தையும் மறந்துவிட்டு தன் குடும்பம் என்ற மனப்பான்மையிலேயே தற்பொழுது தமிழகத்தில் நிலவும் ஆட்சி இருப்பதாக மக்களே கருத்து தெரிவிக்கிறார்கள். அதே சமயத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்கப்பட்டதிலிருந்து தமிழகத்தில் பாஜகவின் நிலை வளர்ந்துவிட்டது என்றும் அவர் முன்வைக்கும் கருத்துகள் அனைத்திற்கும் எங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது, அதனால் நிச்சயமாக அவர் ஒரு நல்ல மாற்றத்தையும் நாங்கள் நினைக்கின்ற ஆட்சியையும் கொடுப்பார் என்ற கருத்து மக்கள் முன்வைத்து வருகின்றனர். ஆனால் இந்த விவகாரம் திமுக தரப்பை சற்று கடுப்பேற வைத்து அதனால் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டுமே என்ற தூண்டுதலையும் ஏற்படுத்துகிறது. அப்படி திமுக மேற்கொள்ளும் ஒவ்வொரு நடவடிக்கையும் திமுகவிற்கே பின்னடைவாக அமைந்து வருவதும் தமிழக அரசியலில் ஒரு கேலி கூத்தாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் உணவகமான அடையார் ஆனந்தபவன் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீனிவாசன் நடிகரும் எழுத்தாளருமான சித்ரா லக்ஷ்மணன் மேற்கொண்ட பேட்டியில் கலந்து கொண்டு பேசிய சில கருத்துகள் பெருமளவில் விமர்சிக்கப்பட்டது. அதாவது ஒரு காலத்தில் ஹோட்டல் தொழில், குறிப்பாக சைவ உணவகங்கள் அனைத்தும் ஐயர்களால் நடத்தப்பட்டன. ஆனால் அதனை நீங்கள் மாற்றி உள்ளீர்களே என்று சித்ரா லக்ஷ்மணன் கேள்வி எழுப்பியதற்கு ஏ டு பி இயக்குனர் ஸ்ரீனிவாசன் யார் வேண்டுமானாலும் எதையும் செய்யலாம் என்ற மாற்றத்தை கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார். தன்னுடைய குலத்தொழிலை மாற்றிக்கொண்டு வந்தவர் அவர். தற்போது காலமும் மாறுகிறது. அரசாங்கம் கடன்களை வழங்குகிறது, வங்கிகளுக்கு மக்களும் ஆதரவளிக்கிறார்கள். அதனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் செய்யப்பட்டு வந்த ஒரு தொழில் தற்போது யாராலும் எல்லோராலும் செய்யப்படுகிறது. யார் வேண்டுமானாலும் கடலுக்கு சென்று மீன் பிடிக்கலாம் போல் இருக்கிறது என்று பேசியிருந்தார். அதோடு இதற்கு முன்பாக கேட்ட கேள்விகளிலும் தனது தந்தை பிராமண சமயக்காரரிடம் சில தொழிலை கற்றுக்கொண்டதாகவும் அகர்வால் பவன், ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் போன்ற பிற உணவு வணிகங்களின் பெயர்களையும் குறிப்பிட்டு அவற்றை ஏக்கத்துடன் பார்த்தவன் என்றும் தன்னை கூறினார். ஆனால் இவரின் இந்த கருத்திற்கு சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகள் கிளம்பியது. மேலும் பிராமணர்கள் வசம் சைவ ஹோட்டல்கள் இருந்தபொழுது அதிக மருத்துவமனைகள் இல்லை. ஆனால் தற்பொழுது சைவ ஹோட்டல்கள் பல இடங்களில் உள்ளது, மருத்துவமனைகளும் பல இடங்களில் உள்ளது என்று ஒரு நெட்டிசன் பதிவிட்டதும் சமூக வலைதளத்தில் கவனம் பெற்றது. இந்த நிலையில் சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடையின் உரிமையாளர் தற்போது தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அவரும் அந்த பேட்டியில் சில கருத்துக்களை உளறி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். அதாவது யூடியூப் தரப்பில் மாநில அரசு எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள் என்று கேள்வி முன்வைக்கப்பட்டதற்கு ஆமா, மத்திய அரசு செஞ்சிருக்கணும்ல, ஆனா செய்யல என்ற கருத்தை முன்வைத்துள்ளார். இதற்கு இணையத்தில் மத்திய அரசை இவர் விமர்சிக்கிறார், இவர் திமுக ஆதரவு போராளி லிஸ்டில் சேர்ந்து விட்டாரா என்ற சந்தேகத்துடன் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.